அரசலூர்ல அனந்தன்கிற ஆசிரியர்கிட்ட அந்த ஊர் சிறுவர்களான ரகுவரனும் ஜெயந்தனும் அஞ்சு வருஷ காலம் கல்வி பயின்றாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட கல்வி கற்றது மட்டும் போதாது, ஞானானந்தருடைய குருகுலத்துக்கு போய் அவர்கிட்ட சில வருடங்கள் கல்வி பயிலணும். அங்க பல கலைகளை கற்க உங்களுக்கு அரிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் அந்த குருகுலத்துக்கு போனாங்க. ஞானானந்தரும் அவங்கள தம்முடைய குருகுலத்துல சேர்த்துக்கிட்டு பல கலைகள்ல தேர்ச்சி பெற விதத்துல அவங்களுக்கு போதிச்சு வந்தாரு. சில வருடங்கள் கழிஞ்சுது. அப்ப அவரு ரகுவரனையும் ஜெயந்தனையும் அழைச்சு, உங்களுக்கு இங்க கற்பிக்க வேண்டியதை எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டேன். நீங்களும் பல கலைகளை கற்றுக்கண்டதோடு மட்டும் இல்லாம பல அரிய சக்திகளையும் அடைஞ்சிருக்கீங்க. இதையெல்லாம் சுயநலத்துக்கு பயன்படுத்தி கொள்ளாம மிகவும் தேவைங்கிற நிலைமையில எச்சரிக்கையா உபயோகப்படுத்திக்கங்க. இதை எப்போதும் நினைவுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசிகள் கூறி அனுப்பினாரு. ரகுவரனும் ஜெயந்தனும் தம்மோட ஊருக்கு திரும்பினாங்க. அப்ப ரகுவரன் ஜெயந்தன் கிட்ட, நண்பா, குரு சொன்னதை கேட்டாயா? நம்ம கிட்ட அரிய சக்திகள் இருந்த போதிலும் அதை நமக்குன்னு பயன்படுத்திக்காம மிகவும் தேவை அப்படிங்கிறப்பதான் உபயோகிக்கணும்னு அறிவுறுத்தி இருக்காரு. அவர் சொன்னது போலவே நடப்போம் அப்படின்னு சொன்னான். ஜெயந்தனும் சரின்னு சொல்லி தலையை ஆட்டியவாறே நடந்தான். வழியில குறிச்சிங்கிற கிராமம் வந்துச்சு. அவங்க அங்க போய் சேர்ந்தப்ப அங்க குஸ்தி போட்டி நடக்க போவதாகவும் அதுல வெற்றி பெற்று முதலாவதா வர்றவங்களுக்கு அந்த ஊர்க்காரங்க ஆயிரம் பொற்காசுகள் கொடுப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சது. அது மட்டும் இல்லை, அந்த வட்டாரத்திலேயே தனக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்னு பெயர் பெற்ற பாலையாங்கிற பயில்வான் கலந்து கொள்ள போவதால ஆயிரம் பொற்காசுகள் அவனுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. அவனும் மீசைய முறுக்கிட்டு எல்லாரையும் அலட்சியமா பார்த்தவாறே போட்டி நடக்கிற இடத்துக்கு போயிட்டு இருந்தான். அப்ப ரகுவரன் ஜெயந்தன் கிட்ட, ஜெயந்தா, இவன் ரொம்ப கர்வமா போவதை பார்த்தாயா? இவன் கொட்டத்தை அடக்கியே ஆகணும். எனக்கு பணம் தேவையில்லைன்னாலும் நான் குருகுலத்துல கற்ற மற்போர் கலையில தேர்ந்தவன் அப்படிங்கிறத காட்ட போற அப்படின்னு சொன்னான். அப்ப ஜெயந்தன் குறுக்கிட்டு, ரகுவரா, நீயோ பணக்கார, உனக்கு இந்த பந்தய பணம் தேவையில்லைனாலும் எனக்கு அது தேவை. அதனால நான் இந்த பந்தயத்துல கலந்துக்கிறேன், நீ போக வேண்டான்னு சொன்னான். ரகுவரன் அதுக்கு, சரி, நீ சொல்றதை ஏத்துக்கிற, உனக்கு பணம் தேவைங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த பாலையா தனக்கு நிகர் யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு திரியறான், அது தவறுன்னு நிரூபிக்கணும். நம்ம ரெண்டு பேருமே மற்போர் கலையில குருகுலத்துல மற்ற மாணவர்களை விட சிறந்து விளங்கணும். அதனால பாலையனை எதிர்த்து நீயே போய் வெற்றி பெற்றுவா அப்படின்னு சொன்னான். ஜெயந்தனும் போட்டி நடக்கிற இடத்துக்கு போனான். போட்டியும் ஆரம்பமாச்சு. பாலையா தன்னோட குஸ்தி போட்டியில வந்தவங்களை எல்லாம் தோற்கடிச்சுக்கிட்டே வந்தான்.
கடைசியா ஜெயந்தனுடைய முறை வந்துச்சு. அவன் பாலையாவோடு குஸ்தி போட்டான். ஜெயந்தனுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாம பாலையா மல்லாக்க விழுந்தான். ஐந்து நிமிடங்களாகியும் பாலையா எழுந்திருக்கவே இல்லை. ஜெயந்தன் அவனோட ரெண்டு கால்களையும் பிடிச்சு இழுத்து ஒரு ஓரத்துல போட்டுவிட்டு கூடியிருந்த மக்களை வணங்கி வெற்றி புன்னகை புரிஞ்சான். அங்க கூடியிருந்தவங்க எல்லாம் மகிழ்ச்சி ஆரவாரம் செஞ்சு கை தட்டி அவனை பாராட்டுனாங்க. கிராம தலைவர் ஜெயந்தனை பார்த்து, பேஷ் பேஷ், உன்னை பாராட்டுற. இந்த பாலையா தன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாதுன்னு ஜம்பமா சொல்லிட்டு திரிஞ்சிட்டு இருந்தான். இவனை பார்த்து எல்லாரும் நடுங்கிட்டு இருந்தாங்க. அதனால இவன் அக்கிரம செயல்களை செஞ்சுக்கிட்டு வந்தான். இன்னைக்கு இவனுடைய கொட்டம் அடங்குச்சு. நீ எங்களுக்கு செஞ்ச பெரிய உதவி இது அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்தாரு. பரிசு வாங்கிட்டு ஜெயந்தன் வந்தான். ரகுவரன் அவனையும் கூட்டிக்கிட்டு காட்டு வழியா தன்னுடைய ஊருக்கு போக தொடங்கினான். அப்ப நல்லா இருட்டிருச்சு. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தங்கிட்டு காலையில எழுந்து தம்மோட ஊருக்கு போகலான்னு தீர்மானிச்சாங்க. சுத்திலும் பார்த்து கடைசியா ஒரு மரத்தடியில படுத்து தூங்குனாங்க. பாதி ராத்திரி ஆச்சு. அப்ப தம்மை யாரோ தட்டி எழுப்புனது மாதிரி இருக்க நண்பர்கள் ரெண்டு பேரும் கண் விழிச்சு பார்த்தாங்க. கட்டு மஸ்தான மூன்று முரடர்கள் கத்திகளை அவங்களுக்கு முன்னாடி நீட்டி, ம் கிராமத்துல நீங்க வாங்கின பொற்காசுகளையோ உங்ககிட்ட உள்ள பணத்தையோ மரியாதையா எடுத்து கொடுத்துடுங்க, இல்லைன்னா உங்களை கொன்னுடுவோம் அப்படின்னு மிரட்டுனாங்க. அப்ப ஜெயந்தன் ம் அப்படின்னு உரக்க கூவி தன் வாளுடைய பிடி மேல கை வச்சா. அப்ப ஒரு முரடன் ரத்தம் கக்கியவாறே கீழே விழுந்தா. அதை பார்த்து மற்ற ரெண்டு முரடர்களும், ஐயோ இவங்க மந்திரவாதிகள் அப்படின்னு கத்திக்கிட்டே ஓட்டம் பிடிச்சாங்க. அதை பார்த்த ரகுவரன் ஆச்சரியப்பட்டா. அவனுக்கு சட்டுன்னு சந்தேகம் வந்துச்சு. அவன் ஜெயந்தனை பார்த்து, ஜெயந்தா, நீ அரிய சக்தியை பயன்படுத்தி இந்த முரடனை இப்படி செஞ்சியா அப்படின்னு கேட்டான். அதை கேட்ட ஜெயந்தன் தலை குனிஞ்சுட்டே, இது மட்டும் இல்லை, பயில்வான் பாலையாவோடு குஸ்தி போட்ட போதும் அரிய சக்தியை பயன்படுத்தி வெற்றி பெற்ற அப்படின்னு சொன்னான். ரகுவரனப்ப, நண்பா, நம்ம குரு சொன்னதை மறந்துட்டியா? அரிய சக்தியை சர்வசாதாரண விஷயங்களுக்கும் சுயநலத்துக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு தானே சொன்னாரு. நீயோ சுயநலனுக்காக பயன்படுத்திட்டியே அப்படின்னு சொன்னான். ஜெயந்தன் அதுக்கு, இல்ல, நான் என்னோட சுயநலனுக்காக பயன்படுத்தல அப்படின்னு சொன்னான். ரகுவரன் அதுக்கு, நீ சொல்றது தவறு, சுயநலத்துக்காகத்தான் செஞ்ச அப்படின்னு சொன்னான். இதனால இருவருக்கும் இடையில வாக்குவாதம் மூண்டுச்சு. முடிவுல அதை பத்தி தம் ஊர் ஆசிரியர் அனந்தன் கிட்ட போய் கேட்டு அவரு சொல்றதை ஏற்கிறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் தீர்மானிச்சாங்க.
தம்மோட ஊரை அடைஞ்சதோ அனந்தனை பார்த்து, ஐயா, நாங்க படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா ஞானானந்தருடைய குருகுலத்திலிருந்து புறப்பட்டப்ப அவரு நாங்க பெற்ற அரிய சக்திகளை சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்லி அனுப்புனாரு. ஆனா ஜெயந்தன் தன்னோட பணத்தை பத்திரப்படுத்திக்கிறதுக்காக அந்த சக்தியை ரெண்டு முறை பயன்படுத்தி இருக்கான். இது சரியா? நீங்களே சொல்லுங்க அப்படின்னு ரகுவரன் கேட்டான். ஜெயந்தன் உடனே, ஐயா நீங்களே சொல்லுங்க, பயில்வான தோற்கடிக்கவோ முரடர்களை விரட்டி அடித்ததற்கும் நான் அரிய சக்தியை பயன்படுத்தியது சுயநலத்துக்காக இல்லை. இதை சொன்னா இந்த ரகுவரன் நான் சொல்றது தவறுன்னு சொல்லி வாக்குவாதம் செய்யறா. இதுக்கு நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு வேண்டுனான். அனந்தனும் தீவிரமா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு, ரகுவரா, இதுல ஜெயந்தனோட சுயநலம்ங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. அவன் செஞ்சது சரியானதுதான். நீயே ஆழ்ந்து சிந்தித்து பாரு, உனக்கே அப்ப நான் சொன்னது முற்றிலும் சரின்னு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஜெயந்தன் இருமுறை அரிய சக்தியை பயன்படுத்தியது தன்னுடைய பணத்தை பாதுகாத்து கொள்ளத்தானே. இது சுயநலம் அல்லாமல் வேறு என்ன? இதை புரிந்து கொள்ளாமலா அனந்தன் தீர்ப்பு கூறினார்? என்னுடைய இந்த வினாக்களுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, அனந்தன் கூறியது முற்றிலும் சரியே. பாலையா தனக்கு நிகர் யாருமே இல்லை என்று தலைகால் தெரியாமல் துள்ளி திரிந்து கொண்டிருந்தான். அவனுடைய மமதையை அடக்கத்தான் ஜெயந்தன் அரிய சக்தியை பயன்படுத்தினான். இது சுயநலமல்ல. மூன்று முரடர்கள் கத்திகளை காட்டி ரகுவரனையும் ஜெயந்தனையும் மிரட்டினார்கள். அப்போது அவர்கள் ரகுவரனை கொன்று விடுவார்களோ என்று எண்ணியே ஜெயந்தன் அப்போதும் அரிய சக்தியை பயன்படுத்தினான். இப்படி செய்ததும் சுயநலத்திற்காக அல்ல. இப்படி எண்ணித்தான் அனந்தன் தன்னுடைய தீர்ப்பை கூறியிருக்கிறார் என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளவி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்குனான்.